வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, தும்பை செடி பற்றி பார்க்க போகிறோம், தும்பை மலரை பற்றி பார்க்க போகிறோம், தும்பை மலர்களின் அற்புதங்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த செடியில் நம்ம கிராமப்புறங்களில் நிறைய இடங்கள்ல இருக்குது. இது சிறிய செடியாக வளரக்கூடியது, அற்புத மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச செடி. இந்த செடியை நம்ம முன்னோரில் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை அந்த செடியை பிடுங்கி கொண்டு வந்து நம்மளோட வீட்டோட வாசலில் கட்டுவாங்க. இது போன்ற குழந்தைங்களோட தொட்டிலில் கட்டுவாங்க. இது போன்ற பல்வேறு இடங்கள்ல இது கட்டுவாங்க. இந்த செடியை கட்டுறதுனால வீட்டில் இருக்கிற சகலமான துர்சக்திகளும் துரத்தக்கூடியது. மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இந்த செடியில் இருக்கு. அவ்வளோ சக்தி நிறைந்தது இந்த செடி. எம்பெருமான் சிவபெருமான் இடத்துல வரம் பெற்ற செடி. மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயங்கள் இந்த செடியில் இருக்கு. இந்த மலரை கொண்டு எம்பெருமான் சிவபெருமானை நம்ம வழிபாடு பண்ணக்குள்ள எம்பெருமான் சிவபெருமான் அப்படியே மனம் மகிழ்ந்து நம்மளுக்கு தேவையான அற்புத வரன்களை வாரி வழங்குவார். எம்பெருமான் சிவபெருமானுக்கு இந்த மலரால நம்ம அபிஷேகம் பண்ணக்குள்ள அவரோட திருமேனியில இந்த மலர்களை போட்டு நம்ம அவரை கண்குள்ள அந்த காட்சியை நம்ம காணக்குள்ள அவரோட மனம் மகிழ்வார். அப்படியே மகிழ்ந்து நம்மளுக்கு வேண்டிய வரங்கள் தருவாங்க. இந்த தும்பை செடி தவம் பெற்று சக்தி பெற்று அதோட தவ வலிமையினால வரம் கிடைச்சி இந்த வரத்தினால எம்பெருமான் சிவபெருமானோட திருவடியில அர்ப்பணம் பண்ணோமா நம்மளுக்கு அவ்வளோ அற்புதங்கள் நிறைந்தது இந்த செடி. ஏன்னா தவம் பெற்ற செடி இது. புராணங்கள்ல இந்த செடியில இந்த தும்பைங்கிற பெண் மிகப்பெரிய ஒரு சிவபக்தியா இருந்தாங்க. அவங்க எம்பெருமான் சிவபெருமான அற்புதமா வழிபாடு பண்ணி அவரோட திருவடியை நான் பார்த்தே தீரணும் அப்படின்னு சொல்லி தவத்திலிருந்து எம்பெருமான் இவங்களோட தவ வலிமை கண்டு உடனே அவருக்கு காட்சி கொடுத்து, அம்மா உனக்கு என்ன வர வேண்டும் அப்படின்னு கேட்டக்குள்ள, ஐயா உங்களிடத்துல உங்களோட திருவடியில எனக்கு இடம் கிடைத்தா போதும், இப்பிறவியில எனக்கு கிடைத்த பாக்கியம் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவோட திருவடியில சரணடைகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால அப்படியே ஆகட்டும் அப்படின்னு நீங்க தும்பை மலரா நீங்க அவதரிச்சு அந்த தும்பை மலரால கொண்டு வந்து யார் ஒருத்தர் எனக்கு வழிபாடு பண்ணாலும் அவங்களுக்கு உண்டான துன்பங்கள் துயரங்கள் கஷ்டங்கள் அவங்களோட சகலவிதமான துன்பங்களையும் நீக்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எம்பெருமான் அருளாசி வழங்கி அதுக்கு மோட்சம் கொடுத்தார் அந்த தும்பைக்கு. அப்ப அந்த புராணங்கள்ல ஒரு ஒரு புராண கதைகள்ல ஒரு ஒரு மாதிரி இருக்கு. அந்த தும்பை மலர்கள்ல நாம வழிபாடு பண்ணக்குள்ள முக்கியமான கருத்தே அதுதான். தும்பை மலரால நம்ம அபிஷேகம் ஆராதனை பண்ணி அப்பாக்கு அலங்காரம் பண்ணி அவரோட சிரசுல இந்த தும்பை மலரால நம்ம வச்சு அவரை தரிசனம் பண்ணக்குள்ள எம்பெருமான் சிவபெருமான் மனம் மகிழ்ந்து நம்மளுக்கு வேண்டிய வரன்களை வாரி வழங்கி கொடுப்பார். எந்த தடையில்லாம மனம் மகிழ்ந்து உடனே கொடுப்பார். ஏன்னா அவ்வளோ சக்தி பெற்ற வரம் பெற்ற தும்பை மலர். அந்த தும்பை மலரை நாம் என்ன பண்ணணும், அந்த மலரை பறிச்சுட்டு வந்து நம்மளோட வீட்டில் ஒரு இடத்துல அமைதியாக பூஜை ரூம்ல உட்காந்து இரு கரங்களார் ரெண்டு கையிலையும் கூப்பி ஒரு தட்டில் வச்சு அந்த மலர்களில் உரு கொடுக்கணும். என்ன உரு கொடுக்கணும்னா ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு 108 முறை இந்த மந்திர ஜபம் பண்ணணும். அந்த பூக்கு பண்ணி அந்த பூக்களை எடுத்துட்டு போய் எம்பெருமான் கோவில்களுக்கு அவரோட சிரசில வைக்க மாதிரி நம்ம அர்ச்சகர்கிட்ட சொல்லி அவரோட சிரசில வைக்க சொல்லி நம்ம கேட்கணும். இது ஒன்றை நீங்க உரு கொடுத்த அந்த பூக்களை கொண்டு போய் எம்பெருமான் சிவபெருமானோட அவளுக்கு அபிஷேக ஆராதனை பண்ணி அவரோட சமர்ப்பணம் பண்ணமா அவரோட திருவடியில வச்சாலும் சரி, அவரோட திருமேனியில எங்க இருந்தாலும் சரி, அவரோட சிரசில வச்சாலும் சரி, அவ்வளோ பெரிய அற்புதங்கள் இருக்குங்க. நீங்க நினைக்கக்கூடிய எந்த குறையா இருந்தாலும் சரி, எந்த தோஷங்களா இருந்தாலும் சரி, சகல தோஷமும் நீங்குங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்தது இந்த தும்ப மலர். இந்த தும்பை மலர் வந்து அற்புத பலன் பெற்றது. வில்வம் போன்றதே மகாசக்தி உடையது. இந்த மலரால, தும்பை மலரால நம்ம கோரிக்கை என்னன்னு சொல்லி நம்ம வேண்டி அந்த மலரால நம்ம மந்திர உரு 108 முறை நமசிவய மந்திரத்தை உருவேத்தி அந்த உருவேத்தி அந்த தும்பை மலரை கொண்டு போய் எம்பெருமானுக்கு நம்ம கொடுத்து அதை வழிபாடு பண்ணி பார்க்கக்குள்ள உறுதியாக சகல செல்வங்களையும் வாரி வழங்குவாரு. அவ்வளோ அற்புத பலன்கள் நிறைந்தது இந்த தும்பை மலர். இந்த தும்பை மலரை அற்புத சக்தி நிறைந்தது. இதை கொண்டு போய் எம்பெருமானுக்கு நம்ம அபிஷேக ஆராதனை பண்ணக்குள்ள அற்புதம் பலன் தரக்கூடிய விஷயம் இது. எல்லோரும் இந்த தும்பை மலரால எம்பெருமான் சிவபெருமானோட திருவடியில அவங்க எல்லோரும் சமர்ப்பணம் பண்ணி அவரோட திருவடியில சரணடைஞ்சு அவரோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசி நம்மளுக்கு எல்லாரும் பெற வேண்டும். இந்த மலரை வாங்கி நீங்க அபிஷேக ஆராதனை பண்ணி மனம் குளிருங்க. எம்பெருமான் உறுதியா நிச்சயமா மனம் குளிருவாரு. இதன் மூலியமா உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றியும் புகழும் செல்வாக்கும் உங்களை தேடி உறுதியா வரும். உங்களோட எந்த கோரிக்கையா இருந்தாலும் இந்த தும்பை மலரால வேண்டி கொண்டு போய் எம்பெருமான் சிவபெருமானுக்கு அபிஷேக ஆராதனை பண்ணக்குள்ள உங்களுக்கு நிச்சயமா அது பலன் கொடுத்து மிகப்பெரிய ஒரு வெற்றியா கொடுக்கும். இது ஒரு அற்புதமான பதிவு, எல்லோரும் பயன்பெற வேண்டும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.